ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை நடக்க இருக்கு. இந்த கிழமையில கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது நடைபெறுது. இதனால இந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருந்தால் அதை வந்து வேண்டதெல்லாம் நினச்சிட்டு இப்படி எனக்கு நடந்தே தீரணும் கடவுளே அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அப்படிங்கிறது சந்திர பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறாங்க. இதனாலேயே கடகராசிக்காரங்க மிகவும் உணர்ச்சி வசப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே மென்மையான குணம் படைத்தவர்களாகவும் அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்க்கிறவர்களாகவும் இவங்க வந்து காணப்படுவாங்க. மேலும் தெய்வ பக்தி, பெரியவர்கள் மீது மரியாதை, குழந்தை மீது அன்பு, சமூகத்தின் மீதான பயம் ஆகியவை இவர்களிடம் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடகராசி அன்பர்கள் அனைவருமே பெரிய தியாகிகள் அப்படின்னே சொல்லலாங்க. அந்நியருக்காக கூட தியாகம் செய்வாங்க. யார் எவருன்னே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்காக தானாகவே போய் உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பாசக்காரங்க பாசத்துக்கும் பழக்கத்திற்கும் உயிரை கூட கொடுப்பாங்க. குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க. ஆனால் கருத்தை உறுதியாக சொல்வாங்க. அவர்கள் சொன்னால் சொன்னது தான். அதை அதை வந்து மாற்றி எழுத பிரம்மனாலையுமே இயலாத ஒரு விஷயமாக பார்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரங்க திடீரென்று கோபித்து கொண்டு பல நாட்கள், பல மாதங்கள், ஆண்டுகள் கூட பேசாமல் இருப்பதுண்டு. இவர்களுடைய கோபத்தை அமைதியாகத்தான் காட்டுவார்களே தவிர அடிதடியில காட்ட தெரியாத ஒரு பண்பு இவங்களுக்கு இருக்கு. எதிர்பாராத சின்னஞ்சிறு விஷயங்களை கூட இவர்கள் மிகவும் சென்டிமெண்டாக இருந்து கோபித்து கொள்வாங்க. அதனால இவர்களுக்கு பழகுவது மிகவும் சிமர் சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். பலருக்கும் இவர்களை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பன்னிரெண்டு ராசிகளிலுமே அதில் அளவற்ற நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடையவங்களா கடகராசி என்பவர்கள் சொல்லலாம். சற்றென்று யாரிடமும் ஒட்டி கொள்வாங்க. உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிப்பாங்க. மேலும் மிதுன ராசிக்காரங்க போலவே பட்டும் படாமல் தொட்டும் தொடாம பழக இவர்களுக்கு தெரியாது. உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே தத்தம் செய்யும் அளவுக்கு முழு ஆத்ம ஈடுபாடோடு இவங்க வந்து மற்றவர்களோடு பழகுவாங்க. மேலும் கடகராசிக்காரங்க சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழகவும் தயக்கப்படுவாங்க. படங்களில் காமெடி சீன் வந்தால் கூட இவர்களுடைய சிரிப்பு அப்படிங்கிறது சத்தத்தை கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேர்களுக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும், என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கடகராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கடகராசி அன்பர்களாக இருந்து அவங்களுடைய கேரக்டரும் நான் சொன்னதும் ஒத்து போச்சு அப்படின்னா அந்த நபர்களுடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு யோகம் தரக்கூடிய கிரகமான செவ்வாய் உங்கள் ராசியிலேயே நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதையும் ஒரு முறைக்கும் பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக இருக்க போகுது. மேலும் விரயங்கள் அதிகமாகவும் வருமானம் குறைவாகவுமே இருக்கும். அடுத்தவர்களை நம்பி எந்த ஒரு புது முயற்சியிலுமே ஈடுபட வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாத சூழ்நிலை உருவாக்கக்கூடும். எனவே வாக்கு கொடுக்கும் முன் சிந்தித்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. மேலும் தை ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்ரம் பெற்று இருக்காரு. இதனால உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு கடன் சுமை சங்கிலி தொடர் போல நிகழும். உத்தியோகத்துல அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று குறையக்கூடும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த சம்பள பாக்கிகள் மேலும் தாமதமாக கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களாலோ பங்குதாரர்களாலோ ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். மேலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் தை ஆறாம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்காரு. அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது உடன் பிறப்புகளின் திருமண விழாக்கள் சிறப்பாக நடக்கும். சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள அதிகார பதவிகள் உள்ளவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வதை பற்றி சிந்திப்பீங்க.
மேலும் தை இருபத்தி மூன்றாம் தேதி கும்பராசிக்கு புதன் செல்ல போறாரு. இதனால பன்னிரெண்டுக்கு அதிபதியான அவர் எட்டாவது இடத்துல சஞ்சரிப்பது அற்புதமான நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. இதனால உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பான வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கும். மேலும் மறைந்த புதனால நிறைந்த தன லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பல நாட்களாக முடிவடையாமல் இருந்த பஞ்சாயத்து இப்பொழுது விடிவிற்கு வரும். அந்த விடிவு கூட உங்களுக்கு ஏற்றா போல இருக்கக்கூடும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கடகராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. மேலும் கிடைக்கும் சந்தர்ப்பங்களை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களுக்கு செவி சாய்ப்பார்கள். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது போன மாதத்தை முதற்கொண்டு நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் பணிக்கான திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த குரு பகவான். அவர் வந்து ரிஷப ராசியில சஞ்சரிக்கும் சஞ்சரிக்கிறாரு. மேலும் தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் ஒன்பதுக்கு அதிபதி பதினோராம் இடத்துல பலம் பெறுவதால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்தில் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். உதறிய வருமானம் கிடைக்கும். வருமானம் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் அதிகரிக்கும். வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடித்து ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு மீண்டும் பணியில் சேர ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பழைய பங்குதாரர்கள் விலகினாலுமே புதியவர்கள் வந்திணையும் வாய்ப்பு கிடைக்கும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் வரக்கூடும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அபரிவிதமான லாபம் கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மறதி ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தில் அன்பும் பாசமும் பெருகும். எதிர்பாராத வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி நான்கு, பிப்ரவரி இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி என்பர்கள் அனைவருக்குமே இந்த தை அமாவாசை பிறகு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் இந்த தை மாதம் அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போம்.
இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.